ஹோம் லோனை எப்படி சீக்கிரம் அடைக்கிறது, அதை எவ்வளோ சீக்கிரமாக அந்த ஹோம் லோனுக்கு தன்னோட ரீபேமெண்ட்டை பிரின்சிபலாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் பே பண்ணுறாங்க, அதில் எந்தெந்த மாதிரியான ஸ்மார்ட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணால் அது வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் இண்டிவிஜுவலுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்க பார்க்கலாம். ஸோ ஒரு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டியூவல் இன்கம் அவங்களுக்கு கிடச்சிருது. ஸோ அப்படி இருக்கிற சினாரியோவில் அவங்க வந்து ஒரு லோனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, நார்மலாக ஹோம் லோனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூக்கு லோன் தரத்துக்கு பண்ணுவாங்க. பட் நீங்கள் இந்த இங்கே தான் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கேட்சை ஒன்று பார்க்கணும். உங்களால் இனிஷியலாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சர்ப்ளஸாக ஃபண்ட்ஸ் இருந்ததுன்னா கூட அதை இன்வெஸ்ட் பண்ணிடணும். ஸோ கம்மியான அமௌண்ட்டை ஹோம் லோனாக போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு இன்கம் இருக்குது. ஸோ தேர்பை நீங்கள் ஒரு இன்கம் உங்களோட ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்க்கு யூஸ் பண்ணால் கூட இன்னொரு இன்கமில் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹோம் லோனுக்கும் ரிமைனிங் இருக்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜை நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்காகவும் பார்க்கலாம். இது வந்து ரெண்டு பேர் ஏர்ன் பண்ணுறதா இருந்ததுன்னா. சரி, நான் வந்து ஒரே ஒரு இண்டிவிஜுவல் சார், நான் சிங்கிள் இண்டிவிஜுவல், என்னோட ஏர்னிங் தான். ஸோ என்னோட ஏர்னிங்கில் நான் வந்து என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படிங்கிற சினாரியோ வந்துச்சு அப்படின்னா இங்கேயும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்லயே ஒரு பட்ஜெட்டிங் மாதிரி ஒரு கேல்குலேஷன் ஒன்று போட்டு அது பிரகாரம் என்னால் ஹையஸ்ட் இந்த பேர் மினிமம் இது வரைக்கும் என்னால் ஹையர் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நான் ஹோம் லோன் போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிடுங்க. நார்மலாக நம்ம சொல்கிறது என்னென்னா ஒரு forty to fifty percentage of your total income வந்து நீங்கள் ஹோம் லோனாக எடுத்துங்க. அடுத்தது முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து ஒரு எயிட் இயர்ஸ்க்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, டென்யூர் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டிருக்காங்க, ஒரு இருபது வருஷம் போட்டிருக்காங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எயிட் இயர்ஸ்க்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து உங்களுக்கு ரொம்ப புத்திசாலித்தனம். Because நீங்கள் அதிக அளவான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பே பண்ண மாட்டீங்க. நீங்கள் உங்களோட ஹோம் லோனோட ரீபேமெண்ட் ஷெட்யூலை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிற இனிஷியலாக போகிற இன்ஸ்டால்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் காம்பனண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். வேறஸ் இன்ட்ரெஸ்ட் காம்பனண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்னால் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஒரு எயிட் இயர்ஸ்க்குள்ளே என்னோடய ஃபண்டை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், என்னோடய லோனை க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு ஒரு மைண்ட் செட் ஒன்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு விதமான ஸ்மார்ட் டெக்னிக்கு. இது எப்படின்னா சில பேருக்கு ஆன்சைட் ப்ராஜெக்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது அடிஷ்னல் இன்கம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இயர்லி இயர்லி ஏதாவது இன்க்ரிமெண்ட்டு வரும், கம்பெனியில் போனஸ் வரும். ஸோ அதை அதை மூலமாக ரீபேமெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அவர் இனிஷியலாக தன்னோட கேரியர் ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா அம்மா ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸோட மெச்சூரிட்டி அமௌண்ட்டு இவருக்கு வரும். இல்லை ஓவராலாக வீட்லேயே வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கும்போது இவரோட ஷேர்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட் வரும். இல்லை தன்னோட ஒய்ஃபோட சைட்லேருந்து ஏதாவது கேஷாக கிஃப்ட் வரலாம். இல்லை இவர் முன்னாடி ஏதாவது ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருப்பாரு. ஒரு லோன் வாங்க போகிற சமயத்தில் அந்த இடத்த விற்க முடியாமல் போயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல பார்ட்டி வந்து அந்த இடத்த விற்றுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடிஷ்னல் கேஷ் ஃப்ளோ வரும்போது இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் பே பண்ணி உங்களோட லோனை அடைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதிக அளவுக்கான இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ண மாட்டீங்க. Because நீங்கள் அந்த அந்த பீரியடுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுறீங்க. இது விதமாக ஒரு விதமான ஸ்மார்ட் டெக்னிக்கு. சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில ப்ரமோட்டர்ஸு இடத்த புக் பண்ணிடுவீங்க. ஆனால் இன்ட்ரெஸ்ட் மட்டும் முதல்லேருந்தே கட்டுற மாதிரி இருக்கும். உங்களோட பொசஷன் வந்து லேட்டாக கிடைக்கும். ஸோ அது மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த மாரட்டோரியம் பீரியட்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கு வெயிட் பண்ணாமல் நீங்கள் முதல்லேருந்தே கட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கூட அது ஒரு பெனிஃபிஷியலான இது. இன்னொன்று, நீங்கள் நெகோஷியேட் பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான பேங்க்கில் யார் the best rate தராங்க அப்படிங்கிறத கம்பேரிசன் பண்ணி நெகோஷியேட் பண்ணி the least rate எங்கே இருக்கோ அப்படிங்கிறதுல அங்கேருந்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் அது மூலமாக ஒரு உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டை வந்து நீங்கள் கம்மியாக இருக்கும். அடுத்தது ஒன்று சொல்கிறேன், என்னென்னா இந்த மானிட்ரி பாலிசி ரிவ்யூ மீட்டிங்க்கு அப்புறமா சம்டைம்ஸ் லோனோட லெண்டிங் ரேட் வந்து கம்மியாகும். அந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் ஸ்மார்ட்டாக உங்களோட லோன்லேயும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிவிஷன் வந்து இம்பேக்ட் ஆகிற மாதிரி பேங்க்கை கான்டாக்ட் பண்ணி அது மூலமாக உங்களோட ஹோம் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான சமயத்தில் அவங்க உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. நீங்கள் எய்தர் இஎம்ஐயை கம்மி பண்ணிக்கிறீங்களா இல்லை டென்யூரை கம்மி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இஎம்ஐயை கம்மி பண்ணிக்கக்கூடாது. இஎம்ஐ அதே இஎம்ஐயாக இருக்கணும். நான் சொல்கிறது ரேட் கம்மியாச்சு அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாச்சு அப்படின்னா நீங்கள் டென்யூர் வந்து உங்களுக்கு தேர்வை கம்மியாகும். ஸோ அப்போ உங்கள் லோன் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா. சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட லோன் அமௌண்ட்டை கட்டிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமலே இருப்பீங்க. அப்படி இருக்கிற சினாரியோவில் உங்கள்கிட்ட எக்ஸஸ் ஃபண்ட்ஸு மந்த்லி பேசிஸில் எனக்கு எக்ஸஸாக சில ஃபண்ட்ஸ் வருது அப்படின்னா மாதம் மாதம் பார்ட் பேமெண்ட்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை அந்த மாதிரியான சமயத்தில் ஒரு ஸ்மார்ட்டான பர்சன் என்ன பண்ணணும் அப்படின்னா பேரலாக, because நீங்கள் இங்கே வந்து ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஒம்பது பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதையே வந்து ஒரு பங்கு சந்தையில் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலமாக உங்களுக்கு ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற சினாரியோவில் அது மூலமாகவும் நீங்கள் உங்களோட லோனை ஆரம்பிக்கும் போது பேரலாக ஒரு இன்னும் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா புஷ் கொடுத்து ஒரு அமௌண்ட்டை அலோகேட் பண்ணி அது மூலமாக ஒரு ஒரு எட்டு வருஷத்தில் நீங்கள் ஒரு எஸ்ஐபியில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஈக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஃபண்டை ரெகுலராக மானிட்டர் பண்ணி அதுலேருந்து வர ப்ராஃபிட்டை அந்த எட்டு வருஷம் கழித்து அந்த ஃபண்டை க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் உங்களோட ஹோம் லோனை கம்ப்ளீட்டாக வந்து பார்ட் பேமெண்ட்டை பண்ணி உங்களோட ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஹோம் லோன் ஒன்று எடுத்துருவாங்க.
இன்னொரு பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதோட நான் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாமா அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. பட் இந்த இந்த ஐடியா வந்து சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட எலிஜிபிலிட்டி லிமிட்டும் இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் நான் அடிஷ்னலாக டாப் அப் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு வலையை ஒன்று வீசுவாங்க. திருப்பி நீங்கள் லோன் புள்ளையை மாட்டுற மாதிரி. ஸோ அந்த லோன் ட்ராப்பில் விழுந்துடக்கூடாது. ஏன்னா திருப்பி உங்களோட டென்யூர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஈவன் தோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியானா கூட பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, பிடி பண்ணுவாங்க, ப்ளஸ் டாப் அப் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் அந்த டாப் அப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த விதமான டிஸ்அட்வான்டேஜஸும் இல்லாமல் ஸ்மூத்தாக பே பிடி நடக்கிறது அப்படின்னா தாராளமாக பிடிக்கு ஒத்துக்கலாம். பட் அப்படியும் பிடி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எம்ஓடி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்பாங்க, அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ணணும். ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு ஓவராலாக நீங்கள் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக வருது அப்படின்னா நீங்கள் அந்த காலை எடுக்கலாம். இல்லை நான் பிடி பண்ணுறதுனால வர்ற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட பெனிஃபிட்ஸு நான் கொடுக்குற அந்த எம்ஓடி சார்ஜஸ்லேயும் அவங்களுக்கு கொடுக்குற அந்த லோன் ப்ராசஸிங் சார்ஜஸ்லேயும் சரியாயிருது அப்படின்னா அந்த ஐடியாவும் என்னை பொறுத்த வரைக்கும் அப்சர்டு, அதாவது வேஸ்ட் அப்படிங்கிறது தான் இங்கே நான் பதிவு பண்ணுறது. ஸோ நீங்கள் நினச்ச பிரகாரம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுங்க. இல்லை என்னால் அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது, நான் வந்து பதினஞ்சு வருஷம் தான் பே பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் இஎம்ஐ அமௌண்ட்டை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வருஷா வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இன்க்ரீஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த இஎம்ஐ அமௌண்ட்டை வந்து பே பண்ணிகிட்டே இருங்க. அதை வந்து நீங்கள் ஓல்டு டேக்ஸ் ரெஜிமில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏடிசி எக்ஸம்ஷன்ஸ்லையும் காமிங்க, தென் பிரின்சிபல் காம்பனண்ட் காமிக்கிற இடத்துலையும் அந்த டூ லேக்ஸ் இருக்கிறதுலையும் அதையும் காமிச்சிக்கோங்க. ஓல்டு ரெஜிம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா. நியூ ரெஜிமாக இருந்தால் அந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதில்ல. பட் மீதி இருக்கிற அந்த அமௌண்ட்டை வந்து ச அக்ரஸிவாக ஃபினான்ஷியல் டிசிப்ளினோட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு பத்து வருஷம் கழிச்சு அந்த கார்பஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அந்த கார்பஸ்லேருந்து நீங்கள் உங்களோட ஹோம் லோனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருபது வருஷம் டென்யூர் வந்து உங்களுக்கு கம்மியாயிரும். இன்னொன்று ஒன்று நிறைய பார்க்க வேண்டியது என்னென்னா, சரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இல்லாமல் சில பேர் வந்து என்பிஎஃப்சியில் நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கார்பரேஷனில் எடுத்துருவாங்க. ஸோ அங்கே வந்து ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எங்கே உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்கே உங்களுக்கு சர்வீசஸ் நல்லா இருக்குது, எந்த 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 பேங்க்லேயோ இல்லை கா எந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு கரெக்டான டிரான்ஸ்பரன்சி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட ஹோம் லோனை சீக்கிரமாக முடிச்சிருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹோம் லோன் வாங்கிட்டு ஒரு ஹோம் லோன் வாங்கி ஒரு வீடு ஒன்று வாங்கிடுவாங்க. திருப்பி அது முடிஞ்ச உடனே திருப்பி அடுத்தது இன்னொரு ஹோம் லோன் போவாங்க. ஆஸ் அ ஃபினான்ஷியல் அட்வைசராக நம்ம வந்து அதை என்டர்டெயின் பண்ணுறதில்ல. Because இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தால் போதும்.
ஏன்னா இன்றைக்கி அந்த இன்னொரு வீடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, நாளைக்கு அந்த இன்னொரு வீட்டை வந்து லிக்விடேட் பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது. அடுத்த ஜென்ரேஷன் எந்த அளவுக்கு அதை பார்த்து செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இருக்கிறதுக்கு ஒரு ஷெல்டருக்கு ஒரு வீடு இருந்தாலே போதும். ஸோ அது மூலமாக நீங்கள் தாராளமாக உங்களோட லைஃப்பை நீங்கள் தாராளமாக கழிச்சிட்டு போயிடலாம். உங்கள் பசங்க எங்கே செட்டில் ஆவாங்க, எந்த ஊரில் படிக்க போகிறாங்க, எந்த ஊர் நாட்டில் இருக்க போகிறாங்க, அப்படி எதுவுமே நமக்கு வந்து நிதர்சனமாக தெரிய போகிறதில்ல இன்றைக்கி இருக்கிற சினாரியோவில். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் உங்களுக்கு ஒரு ஹோம் வீடு இருக்குது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே ஒரு வீடு ஒன்று வாங்கிடுவாங்க, ஆஃபீஸ் வேறு ஒரு இடத்துல மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து இங்கேருந்து போயிட்டு வர்றது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு திருப்பி ஒரு ஹோம் லோன் போட்டு ஒரு வீடு வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் செய்யவே வேணுங்கிற அவசியம் இல்லை. Because இந்த வீடை வாடகைக்கு விட்டுட்டு அங்கே நீங்கள் பக்கத்துலேயே நியர்பை இன்னொரு வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டு அது மூலமாக உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை முடிச்சிடலாம். ஸோ ஒரு ஹோம் லோன் போங்க, அந்த ஒரு ஹோம் லோனை ஸ்மார்ட்டாக அஞ்சுலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஹோம் லோனில் இருக்கும்போதே இருக்கிற சர்ப்ளஸ் ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் ஆனதுக்கப்புறமா அந்த கார்பஸை வந்து நீங்கள் ஹோம் லோன் அடைக்கிறதுக்காக கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்பிட்வீன் நடுவில் அந்த போனஸ் அமௌண்ட்டை மட்டும் அப்பப்போ பார்ட் பேமெண்ட் பண்ணுங்கள். சேலரிலேருந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைவெர்ட் பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மேலும் ETதமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.